நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லித்தர விரும்புகிறேங்க. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லித்தர விரும்புகிறேன். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. கூடவே இந்த சைடில் ஒரு விளம்பரம் ஓடிக்கிட்டு இருக்குது, அது என்னப்பா அப்படின்னு புரியல அப்படின்னு சொன்னால், புரோக்கரே இல்லாமல் ப்ராப்பர்ட்டி வாங்குறது விற்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்கும் இல்லையா? ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும், புரோக்கர் இல்லாமல் போனால் நல்லாயிருக்கும். வாடகைக்கு வீடு தேடுறேங்க, ஏதாவது புரோக்கர் கமிஷன் அதிகமாக இருக்குது, அது இல்லாமல் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த கீழே ஓடிட்டு பாருங்க விளம்பரம், குயிக் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு அதை ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணுங்கள், கிடைக்கும் உங்களுக்கு. அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருந்துச்சுன்னா புரோக்கர் எல்லாமே நீங்கள் அதை முடிச்சுக்க முடியும். சரி, நான் உங்களுக்கு சொல்ல வந்த நல்ல செய்தி என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொத்து வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிடுமே, நிலம் வாங்கணும் சொத்து வாங்கணும்னு முடிவு பண்ணுறீங்கன்னா, முதல்ல சொந்தக்காரனையோ ஃப்ரெண்டையோ கூப்பிட்டு வராதிங்க. ஒரு சொந்தக்காரங்கிட்டையோ ஃப்ரெண்டு கூடயோ சேர்ந்து போய் ஒரு இடத்த பார்த்து இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்த்து அதை ஃபைனலைஸ் பண்ணி அதை வாங்கி அது மூலமாக லாபம் அடைஞ்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. என்னப்பா தம்பி இப்படி சொல்லிட்ட நீ, சொந்தக்காரன் பந்தக்காரன் தானே ஆத்திர உதவுவான், நண்பன் தானே உதவுவான், கேட்க நல்லா இருக்கு. ஆனால் ரியாலிட்டி என்னங்கிறத உங்களை சொல்ல விரும்புகிறேன் பாருங்க. இப்போ உங்களுடைய நண்பர், ரொம்ப வேண்டப்பட்ட நண்பர் கூட்டு போகிறீங்க, சொத்து வாங்க போகிறீங்க. முதல்ல அந்த சொத்தை பற்றின விவரங்கள் உங்கள் நண்பருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சொத்தை பற்றின ஒரு சின்ன நாலேஜ், ஒரு ஜீரோ அப்படி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவரை நீங்கள் கூட்டு போய் வாங்கினீங்கன்னா எப்படி சரியான சொத்தை நீங்கள் தேர்வு செய்வீங்க? வாய்ப்பு இல்லையா? அடுத்தாக்குல உங்கள் உறவினர் கூட்டு போகிறீங்க, அவருக்கும் இதே அளவுக்கு நாலேஜ் இருக்கும். மினிமம் நாலேஜாவது ஒரு சொத்தை பற்றின விவரம் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிடலான்னா தெரியாமல் நபரை கூட்டு போகிறீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லை. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்கள் நண்பரோ உங்கள் உறவினரோ உங்களிடத்துல ஏதாவது பணம் கேட்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது தேவை இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது செலவுகள் இருக்கும். அப்போது அதை எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. நீங்கள் ஒரு இடம் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்குது, இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம உறவினர்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்காப்புல, நம்ம ஒரு சின்ன கஷ்டத்தில் கேட்குறோம், அது பெரிய அமௌண்ட்டில் தேடுறாரு, நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்டு கேட்டால் அவர்கிட்ட எப்படியா திருப்பி கொடுத்தலான்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அப்போ நீங்கள் கொடுக்க முடியாதுன்ற சூழ்நிலை வரும்போது, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, கொடுக்க மாட்டேங்கிற சூழ்நிலை சொல்லும்போது, ஏப்பா சொத்தெல்லாம் தேடுற இத்தனை லட்சத்துக்கு நான் இவ்வளோ தானே கேட்குறேன், எனக்கு ஒரு சின்ன அவசரம், ரொம்ப அவசரம் கேட்குறேன், நீ அதை கொடுக்க மாட்டேறியே, நீங்கள் நண்பனே இல்லை போடா அப்படின்றாங்க. நட்பு முறிஞ்சு போயிடும். அது சொந்தக்காரன் சொல்லவே வேண்டாம், அதோடு நம்மளோட சங்காத்தையே முடிச்சு கொடுவான். ஒரு வரவு செலவுக்கு வரவே மாட்டான், ஒரு கல்யாண வீடு கர்மாதி வீடு ஒரு இளவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ சொந்தக்காரனுடைய சொந்த பந்தம் விட்டு போயிடக்கூடாது, நண்பருடைய நட்பு விட்டு போயிடக்கூடாதுன்னு நீங்கள் வேற ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வச்சிருந்த பணத்தை எடுத்து கொண்டு கொடுப்பீங்க. அது கடலில் போட்ட காசு திரும்பி வராது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னு கேளுங்க. பூரா ஸ்டொமக் ஃபெயில் பிடிச்ச பயிலுங்க, பூரா வயிற்றுச்சல் பிடிச்ச பயிலுங்க இந்த உலகத்தில். நீங்கள் வந்து ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, அந்த சொத்து வளரணும், கரெக்டுங்களா? வாங்குற முன்னாடியே சார் இவ்வளவு சம்பாரிச்சிருவானா, சொத்து இப்படி வளர்ந்துருமோ, அவன் இப்படி சம்பாரிச்சான், நம்ம கூடவே போனேன். அப்போ உங்களை சொத்து வாங்க விட மாட்டாங்க, உங்கள்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குங்கிற பொறாமையும் அவங்கள்ட்ட இருக்கும். உங்களை வளர்ச்சி அப்படின்ற பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ உதவுவாங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. அந்த நம்பிக்கை பல நேரங்களில் தவறாக இருக்கிறது.
எல்லா நண்பர்களையும் எல்லா உறவினர்களையும் தவறு சொல்லலை. கட்டாயம் நீங்கள் பணம் எண்ணி கொடுக்குற போதோ ஒரு நண்பர் உங்களுக்கு வேணும். ஏன்னா வாங்குறவர் விற்கிறவருக்கு நடுவில் மீடியேட்டர் அப்படின்ற ஒருத்தர் இருப்பார். அதையும் தாண்டி உங்களோட நண்பர், உங்களோட உறவினர், உங்களோட வெல்விஷர் ஒருத்தர் இருக்கணும். ஆனால் இவ்வளோ பணம் ஹேண்டில் பண்ணுறா, நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, நமக்கு கொஞ்சம் உதவும் நல்லா இருக்குமே அப்படின்ற நினைக்கிற நண்பனை நீங்கள் கலட்டி விட்டுறோம். வேறு வழி இல்லை. ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணணும்னா முதல்ல இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜிலாம் இருக்குது இந்த உலகத்தில். நாம் நம்ம சுற்றி இருக்கவங்களை எல்லாம் சந்தோஷமாக வச்சுக்க முடியாது. முதல்ல அது கடவுளாலே முடியாது. கடவுளுக்கே பல பிரச்சனை, மனுஷங்களாம் எப்படி முடியும்? அப்படி இருக்கிற போது நம்ம ஒரு சொத்தை வாங்குறோம் அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்க போல அழுது கெடுத்தாம்னு வைங்க, அந்த சொத்து விளங்காது. ஒரு சொத்தை வாங்குறப்பவே இது எப்போ வாங்கிட்டான்டா, அவ்வளோ வாங்கிட்டான் அப்படின்னா முடியாது. அல்லனா என்ன சொல்லுவான், நீ ஓவர் ப்ரைஸில் வாங்கிட்ட அப்படின்னு சொல்லி நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுவான். அப்போ நீங்கள் எப்போ சொத்து வாங்குறது, எப்படி வாங்குறது, எப்போ இதெல்லாம் யாரையுமே கூட்டு வராதுங்கிற. அப்போ நான் தனியாக போய் ஏமாந்துட்டேனா? அப்போ முதல்ல என்ன செய்யுங்க, கற்றுக்கங்க. ஒரு சொத்தை வாங்குறதுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். முதல்ல சொத்து வாங்குறது எப்படி, ஈஸி எப்படி போடணும், பத்திரம்னா என்ன, பத்திரப்பதிவுனா என்ன, என்ன நடக்குது, மீடியேட்டர்ஸ் என்ன பேசிக்கிறாங்க, மீடியேட்டர் கமிஷன்னா என்ன, முதல்ல மீடியேட்டர்ஸை நம்பலாமா, மீடியேட்டர் பேசுகிற வார்த்தையில் உண்மை இருக்குதா, இன்னைக்கு பேசுகிற வார்த்தையை தான் ஒரு வாரத்துக்கு பிறகும் பேசுகிறாரா, ஒரு மாதத்துக்கு பிறகு அதே தான் பேசுகிறாரா, அவர் நம்ம கண்ணை பார்த்து பேசுகிறாரா? இப்படி உண்மையாக இருக்கிற மீடியேட்டரால தான் உங்களை உண்மையிலே பார்த்து பேச முடியும், உங்களோட நல்லதையும் சொல்ல முடியும். இந்த இடத்துல என்ன வளரும் சார், இங்கே ஏர்போர்ட் வந்துடும், இங்கே திடீர்னு இங்கே இப்படி வந்துடும் அப்படி சொன்னார், அது பொய். என்ன ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு, நம்மளோட சாலிட் எவிடன்ஸ் காமிச்சு பண்ணுறாங்களா, ஸோ ரியாலிட்டி என்ன இருக்குது, நீங்களும் ஃபீல்டு ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த ப்ராஜெக்டில் போய் கை வைங்க. அது ஒரு சென்டாக இருக்கட்டும், ஒரு ஏக்கராக இருக்கட்டும், நூறு ஏக்கராக கூட இருந்துட்டு போட்டோம். இதை விட்டுட்டு சொத்து வாங்குறன்ற பேரில் ஊரே படையை திரட்டிட்டு வந்துடுறது. பத்து நண்பர்களை கூட்டு வந்து இடத்த பார்க்குறது. மச்சான் டேய் அது உருப்படாடா ஒருத்தன் சொல்ல, டேய் இது வளர்ந்துருப்பா அப்படின்னு ஒருத்தன் சொல்ல, கன்ஃபியூஸ் ஆயிடுது. ஒருத்தன் சொல்கிறது, டேய் இவ்வளவு வச்சிருக்கிற, எனக்கு ஒரு கஸ்டமர் இருக்குது, ஒரு பர்சனல் லோனை க்ளோஸ் பண்ண முடியலடா, இப்போ பிரச்சனைடா, ஒரு கார் லோன்றா பிரச்சனை பண்ணுறா, இஎம்ஐக்கு அடிச்சிருக்காங்க, எனக்கு ஒரு ஒரு லட்சம் தாமச்சாம்பா. போனை போட்டு தொல்லை போனால் சரி போய் தொலை தண்ணி ஒரு லட்சம் கொடுப்பீங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அந்த காசு திருப்பி வந்துவிடாது. இந்த மாதிரி நம்மகிட்ட இடம் பார்க்குற நண்பர்கள் பல பேர் சிக்கல் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன் விரும்புறேன்னா, சொத்து பார்க்குறீங்களா, முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டை டியூன் அப் பண்ணுங்கள், மற்றவங்களாம் ஓரம் கட்டுங்க. இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், பக்கத்தில் எப்படி கிடச்சிருக்கு, கடந்த வருஷம் எப்படி கிடச்சிருக்கு, இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன விலை இருந்துச்சு, மார்க்கெட்டில் விசாரிங்க, என்கொயரி பண்ணுங்கள். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இடம் வாங்கி போட்டிருந்தோம், இப்படி ஏறி இருக்குது, ஏன் ஏறுச்சு விலை? சும்மாலாம் இடத்தோட விலை ஏறாது. என்ன கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் என்ன வந்துச்சு, அப்போ ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் எங்கே வரும், இந்த ப்ராஜெக்டால் உண்மையிலே ஏறுச்சுன்னா இதுக்கப்புறம் ஏற வாய்ப்பு இருக்குதா, ஆ இதெல்லாம் விசாரிங்க. விசாரிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, இந்த ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்துச்சு, அப்போ இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட் வாங்கினாரு, இப்போ எத்தனை பர்சன்டேஜ் அவர் லாபம் கிடச்சிருக்குது, இப்போ இதுக்கு மேலே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் ஒன்று இருக்குது, அப்போ இந்த இடத்துல இனிமேல் விலை ஏறினா இவ்வளோ கம்மியாக தான் ஏறும், அப்போ ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் கவர்மெண்டோட ப்ராஜெக்ட் எங்கே வருது, என்ன வருது, எங்கே வருது, என்ன ப்ராஜெக்ட் வருது, அது எந்த ஏரியாவில் வருது, எந்த சர்வே நம்பர் வருது, இந்த மாதிரி டேட்டா எடுங்க. ஸோ அந்த ஏரியாவில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது எத்தனை வருஷத்தில் எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்குங்கிறத நம்புங்க. இப்போ இதுக்காக நீங்கள் லோன் போட்டுக்கலாம். இதுக்காக பர்சனல். இப்போ நீங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வருது, அப்போ நம்ம லோனு வந்து பத்து பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தான் ஹோம் லோன் எடுக்கிறோம். அப்போ வீட்டோடையோ வீட்டையோ சொத்தை அடமானம் வச்சு எடுக்கிறோம்னா இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு அது பேக்கப் ஆகுமா அஞ்சு வருஷம் கழிச்சு? இதெல்லாம் கால்குலேட் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் தான் கால்குலேட் பண்ண முடியும். உங்களுக்காக உங்கள் நண்பனோ உங்களுக்காக உங்கள் உறவினரோ கால்குலேட் பண்ணுவாங்கன்னா அது நடக்காது. அவனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருப்பான், ஓடிக்கிட்டே இருப்பான், நிற்க மாட்டான். ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம்? நீங்கள் பணம் சம்பாதிக்கணும், நீங்கள் தான் பண்ணணும். இல்லையா ஒன்று பண்ணுங்க, ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு குரூப், ஒரு கம்பெனிஸ் இருக்கும். அந்த கம்பெனிஸ் போய் அப்ரோச் பண்ணுங்கள். உங்களை ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்னு இருப்பாங்க, அவங்கள அப்ரோச் பண்ணுங்கள். அப்ரோச் பண்ணி உங்கள்கிட்ட எந்தெந்த மாதிரியான சைட்ஸ் இருக்குது, நீங்கள் எங்கெங்கெல்லாம் மேனேஜ்மெண்ட் வச்சுருக்கிறீங்க, எவ்வளவு நான் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், எனக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டு தருவீங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் என்கொயரி ஒன்றுக்கு பதிலாக பத்து கம்பெனிஸ் ஏறி இறங்குங்க, பத்து ஆஃபீஸ் போயிட்டு வாங்க. பரவாயில்லை, ஒவ்வொரு ஆஃபீஸில் நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்கொயரி பண்ணுறதுக்கு நூறு ஃபோன் அடிப்பேன், அடிச்சுட்டு போகிறான். ஏன்னா அந்த ஆஃபீஸில் உங்களை ஃபாலோ பண்ணி அவங்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அடிப்பாங்க, பரவாயில்ல அடிச்சுட்டு போகிறாங்க. அப்போ நீங்கள் பத்து இருபது கம்பெனி சேரும்போது எந்தெந்த மாதிரியான ஆஃபர்ஸ் இருக்குது, எந்தெந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்குது, ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு ஐடியா கொடுக்கும். சார் நாங்கள் இந்த இடத்துல சைட் போட்டிருக்கோம், இந்த இடங்களில் வீடு கட்டியிருக்கோம், இப்போ ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோம், இந்த ரெண்டலுக்கு இருக்கிற ஷாப்பு கமர்ஷியல் பிளாட் விலைக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஓகே, இந்த கம்பெனி இவ்வளோ சொல்கிறான், இவ்வளோ சொல்கிறான், இதில் இன்வெஸ்ட் பண்ணால் பணம் கிடைக்கும், எவ்வளோ லோன் அரேஞ்ச் பண்ணி தருவான், இது எல்லாமே நீங்கள் டிசிஷன் எடுக்கணும். அப்போ முதல்ல என்ன செய்யணும், சொத்து வாங்கணும்னா முதல்ல நூறு சொத்துக்களை பார்க்கணும் அப்படின்றத தாண்டி முதல்ல நூறு நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கு. ரியல் எஸ்டேட் ஃபீல்டு இருக்க நபர்களை நூறு பேர்கிட்ட நீங்கள் ப்ராப்பர்ட்டி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நூறு நபர்களை சந்தித்தா சரியான ஒரு நபர் உங்களுக்கு கிடைப்பார். அந்த ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவார். அந்த ஒரு நபர் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரராக கூட இருக்கலாம் கடைசியில். ஆனால் நீங்கள் தேடணும். தேடாமல் அந்த காலத்தில் அம்பத்தூரில் வாங்கி போட்டாங்க இவ்வளோ ஏறிடுச்சுங்க, ஏங்க அந்த காலத்தில் மதுரை வாயில் வாங்கி போட்டால் அவ்வளோ விலைங்க, ஏங்க அந்த காலத்துலங்க எப்போங்க உங்கள் பையனும் சொல்லுவான் அந்த காலத்துலன்னு, உங்கள் பேரனும் சொல்லுவான் அந்த காலத்தில் எங்கள் அப்பா காலத்தில் இவ்வளோதான் இருக்குன்னு சொல்லுவேன். அப்படியே அந்த காலம் அந்த காலம் எப்போ போக போகிறீங்க? வசந்தன் கோ காலம்னு சொல்ல போகிறீங்களா? அதனால் கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ப்ராப்பராக நீங்கள் உங்களோட சொந்த மூளையை பயன்படுத்தி யோசிங்க. உங்கள் நண்பனின் மூளையை கடன் வாங்கி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுடைய சொந்தக்காரன் மூளையை கடன் வாங்கி யோசிக்காதீங்க. உங்கள் மூளையில் யோசிங்க. அது கரெக்டாக இருக்கும், அது ஜெயிக்கும். உங்களுடைய திறமை மேலே நம்பிக்கை வச்சு பணத்தை போடுங்க, ஜெயிக்கும். இவ்வளோ தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சேன் நல்ல விஷயம். நல்ல விஷயத்த சில பேருக்கு போர் அடிக்கலாம், என்னப்பா பூமர் அங்கிள் மாதிரி சொல்கிறேன்னு. நான் மறுபடியும் சொல்கிறேன், சொந்த மூளையை பயன்படுத்தி சொத்து வாங்கின எவனும் தோத்ததில்லை. பக்கத்தில் இருக்க மூளையை கடன் வாங்கி கம்பெனியில் போட்டவன், சீட்டு கம்பெனியில் போட்டவன், ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்டில் கட்டிக்கிட்டு இருக்கிறப்பவே கொண்டு பணத்தை போட்டவன், பஞ்சமி நிலத்தில் இருக்கிற பில்டிங் மேலே பணத்தை போட்டவன், மலை சரிவுகள் கொண்டு பணத்தை போட்டவெல்லாம் ஏமாந்து திவாலில் நிற்கிறான். எந்த ஒரு ரெக்கார்ட்ஸுமே இல்லாமல் பணம் கொடுத்த அப்புறம் தெருவில் நிற்கிறான். இவன் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபரன்ஸில், சொந்தக்கார ரெஃபரன்ஸில் போனவன், சொந்த மூளையை பயன்படுத்தி போனவன் கரெக்டாக அவன் மேலே டாக்குமெண்ட் வச்சிருக்கான், பட்டா வச்சிருக்கான். இதுதாங்க இவ்வளோ வருஷம் நடந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற மொத்த எக்ஸ்பீரியன்ஸுமே.
அப்புறம் உங்கள் விருப்பம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் மூளையை வச்சு யோசிங்க, அடுத்த மூளையை வச்சு யோசிக்காதீங்க. நன்றி.
ஆமாம், அந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப் உங்களோட மொபைலில் இருக்கா? ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள்.